நிறைய பேர் இந்த தலைமை பதவியில் இருக்கிறவங்களை பார்த்து பொறாம போடுவாங்க இல்லைன்னா சொல்லுவாங்க உண்மையிலே பதவியில் இருந்து பார்க்கறவனுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம் நான்லாம் ரெண்டு ரெண்டு பதவியில் இருந்துருக்கேன் ரெண்டுத்தையும் ரிசைன் பண்ணிட்டேன் சாரி நல்ல ஞாபகம் இருக்குங்க ஹைஸ்கூலில் புது ஸ்கூல்ல ஹை ஸ்கூலில் போய் சேர்ந்தேன் ஆறாம் கிளாஸ் ரெண்டு நாள் ஆச்சு எங்க வாத்தியார் கிளாஸ் வாத்தியார் கூப்பிட்டாரு உனக்கு சைக்கிள் ஓட்ட தெரியுமாரு தெரியும் சார் நான் நீ தான் க்ளாஸ் லீடர் அப்படின்னாரு அப்போ எத்தனை வயசுல எனக்கு க்ளாஸ் லீடர் ஆகிறதுக்கு குவாலிஃபிகேஷன் சைக்கிள் ஓட்டணும் போல் நம்மளை முந்தி கேட்டுட்டாரு நம்ம கிளாஸ் லீடர்னு அன்றைக்கி பிடிச்சது எனக்கு மீதி பையனா ஒம்பரைக்கும் வருவான் சார் நான் ஒம்பதுக்கே போகணும் ஏன் நான் போய் பிளாக் போர்டெல்லாம் அழிக்கணும் ஆஃபீஸில் போய் ரெண்டு புழு முழு சாக் பீஸ் வந்து வைக்கணும் அந்த கேவலமான டஸ்டர் கிளாத்து நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தேன் டஸ்டர் கிளாத்துன்னு சொல்லுவாங்க கந்த துணியோட கேவலமாக இருக்கும் அதை வந்து உதறி வைக்கணும் போற்றுக்கும் போது துவைச்சி போட்டு காய வச்சு வரணும் அப்புறம் அப்போல்லாம் தண்ணிலாம் மண்பானையில் ஒரு ஓரமாக வைப்பாங்க கிளாஸில் டெய்லி அந்த மண்பானை உடையக்கூடாதுன்னு பிள்ளையார்கிட்ட வேண்டினு எடுத்து போய் கழுவி தண்ணி எடுத்துனு வந்து வைக்கணும் சார் ரொம்ப சார் அதுவும் இல்லாமல் ஒம்பது மணிக்கெலாம் நான் டயர்ட் ஆகிடுவேன் பசங்களாம் ஃப்ரெஷ்ஷாக வருவானுங்க நமக்குன்னு ஒன்றும் ஸ்பெஷல் ஒன்றும் கிடையாது ஒரு பேஜ் இருக்குல்ல பிளாஸ்டிக் பேஜ் கிளாஸ்ட் இட்னா அவ்வளோதான் எக்ஸ்ட்ராவா இப்போ மாதிரி இன்டர்னல் மார்க்கு போடுறான் அது மாதிரி அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது நம்மளும் கஷ்டப்பட்டு படிக்கிறோம் கஷ்டப்பட்டு எழுதணும் என்ன கதி ஒரு மணிக்கு பெல் அடிச்சது சாப்பாடு பெல் ஒன் டு டூ சாப்பாடு வாத்தியர் கொடுத்தாருங்க வா அப்படின்னார் சையல் சாவியை கையில் கொடுத்தார் மூணாவது தெரில தான் எங்கள் இருக்குது போய் சாப்பாடு எடுத்துன்னு வா அப்படின்னாரு அதனால் அதுக்கு தான் என்னை கிளாஸ் லீடர் ஆக்கியிருக்கான் சைக்கிள் ஓட்டு தேர் கேட்டிருக்கான் போனேன் போனேன் அந்த மாமி கதவு தந்துன்னு சாப்பாடு பேக்கை கொடுத்துட்டு உங்கள் சாரு பக்கோடா இல்லாமல் சாப்பிட மாட்டார் இந்தா எட்டணா மூணாவது தெரில பக்கோடா கடை இருக்குது வைன் போகணு டெய்லிங்க வீட்டுக்கு போனோம் பக்கோடா கடைக்கு போனோம் வாரத்துக்கு அஞ்சு நாள் சார் நான் போகும்போதே பக்கோடா கடை காரை நூறு கிராம் பக்கோடா பேக்கெட் பண்ணி வச்சுருவான் ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டோம் ஒரு நான் ஃபெயில் ஆகியிருந்தேன்னா அவங்களாம் வேலை செஞ்சுருப்பேன் வந்து இவர் குத்தா சுட சுட அவர் சாப்பிடுவார் நான் ஒம்பது மணிக்கு எட்டரை மணிக்கு எங்கள் அம்மா கொடுத்தாங்க பாருங்கள் அதை ஒன்றரை மணிக்கு அவசோசமாக சாப்பிடுவேன் பசங்கலாம் ஒன்றுலேருந்து ஒன்றரை வரையும் சாப்பிட்டுட்டு விளையாடுவானுங்க சார் நான் வந்து ஒன்றைக்கு தான் சாப்பிடுவேன் சாப்பிட்டு சொங்கி போய் ரூமுக்கு வந்துடுவேன் கிளாஸ் ரூமுக்கு விட்டா போதுன்னு ஆயிடுச்சு பஸ் பண்ணிட்டேன் ஏழாம் கிளாஸ் இந்த சார் என்ன பண்ணியிருக்காரு ஏழாம் கிளாஸ் சார் சொல்லியிருக்காரு என்னை பற்றி ஒரு அடிமை இருக்கான்னு அந்த சார் என்ன பண்ணார் வந்த ரெண்டாவது நாள் என்னை கூப்பிட்டார் சைக்கிளோட தெரியுமாரு தெரியாது சார்ண்ணா நீ கிளாஸ் லீடருனார் டிசி கூடு சார்ண்ணே லீட்ரே ஆனால் டிசி கூடு இல்லை எங்கள் அப்பா கிட்டே சொல்லி கூட்டின்னு வருவேன் தம்பி இதில் இருக்கு இதில் தப்பே இல்லை நீ பசங்கள் நீ தான் பிரே ஒன்று வேணாம் ஏற்கனவே பசங்க எனக்கு எடுப்பு சோறுன்னு பேர் வச்சுக்கிறான் வாங்க அன்னைக்கு விட்டேன் கிளாஸ் லீடர் போஸ்ட்டு சரி நான் ஒரு பதினாறு ஃப்ளாட் இருக்கிற பில்டிங் உள்ளே போனேன் ஒரு ஃப்ளாட் வாங்கினேன் ஃபஸ்ட் ஃப்ளோரில் மீதி பதினஞ்சு பேரும் கொடுத்துனா வந்த பிறகு என்ன பண்ணா எல்லாம் ஒன்றா வந்தான் என்ன பார்க்குறோம் சரி நம்ம பேச்சாளர்னு தெரிஞ்சு வராங்க போல இருக்குதுன்னு ரொம்ப அன்பா வணக்கம் வணக்கம் சார் இந்த ஃப்ளாட் அசோசியேஷன் இருக்குல்ல ஒன்று கிரியேட் பண்ணணும் ஓனர்ஸ் அசோசியேஷன் நீங்க தலைவரா ஐ எலெக்ஷன் கிடையாது ஒன்றும் கிடையாது நம்மளும் போய் தலைவர்ன்றான்னு ரொம்ப மனுஷன் தானே சார் தலைமை பதவி சும்மா தானே வருது அப்படின்னா அப்புறம் ஒரு வார்த்தை சொன்னாங்க ஏன்னா நாங்கள் எல்லாம் பிஸி இது இதுக்கெல்லாம் டைமே இல்லை அவன் என்ன நினைச்சிட்டா இவன் பேசுகிறவன் தான் வேறு வேலை கிடையாது இவனுக்கு சாயங்காலத்துக்கு மேலே தான் போகிறான் இருக்கிற வரையும் ஃப்ளாட்டை பார்த்துக்கிட்டோன்னு முடிவு பண்ணான் சரி சரி ஏற்றுக்கிட்டேன் சா அந்த ஃப்ளாட் அசோசியேஷன் தலைவரான பிறகு அன்னைக்கு பிடிச்சது ஏழரை நாட்டு சனி டெய்லி தொலை சார் ஒரு காலத்தில் வேலை காலையில் ஏழு மணிக்கு எழுந்தேன்னா ஏதாவது தலைப்பில் இந்த சுகி சிவம் சாலமன் பாப்பையா ஞான சம்பந்தம் இவங்களோடலாம் பேசின ஆளு நான் தலைவர் தலைவரானதுலேருந்து கார்பண்டரு கொல்த்து வேலை செய்கிறவன் இப்போ கார்பரேஷன் வண்டி வருதுல குப்பை வண்டி அது பின்னாலலாம் ஓடி இருக்கேன் சார் இதில் என்ன பிரச்சனை ஒருத்தவங்க வந்து எங்கள் ஃப்ளாட்டு செகண்ட் ஃப்ளோர் தெரியும் சொல்லுங்கள் வாசலில் போட்ட பால் பேக்கெட் ரெண்ட கானை கொஞ்சம் கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு அது போய் கண்டுபிடிக்கணும் தான் நீ என்ன வாட்ச்மேன் போட்டிருக்க அப்படின்னா ஏன் சார்னு நானும் தானே அசோசியேஷனுக்கு துட்டு தர மாதம் மாதம் மெயின்டெனன்ஸ் ஃபீஸு ஆமாம் நான் உள்ளே வரும்போது அந்த வாட்ச்மேன் என்ன குட் மார்னிங்கே சொல்ல மாட்டேறான் அப்படின்னா ஓ அப்படின்னா வாட்ச்மேனை கூப்பிட்டேன் டாய் அந்த ஆள் வந்தார்னா குட் மார்னிங் சொல்லு இல்லைன்னா நான் ஒன்று கஷ்டம் எஸ் சார் நான் அப்புறம் அவன் பார்த்தான் எதுக்கு பிரச்சனைன்னு எவன் வந்தாலும் குட் மார்னிங் சார் உள்ள போ சார் குட் மார்னிங் திருடனே வந்தாலும் சரி சார் உள்ள போ எல்லாம் நல்ல இவ்வளோ கஷ்டத்து நடுவில் சார் ஒரு நாள் விடிய கால ஆறரை மணி காலிங் மேலே அடிச்சது திறந்தேன் ஒரு லேடி கையில் குழந்தையோடு நிற்கிது அழுதுனுக்குது என்னை பார்த்து எனக்கு ஒரு வழி சொல்லுங்க வந்துச்சு யாருன்னே தெரிலங்க யாருன்னே தெரில அந்த லேடி எனக்கு ஒரு வழி அஞ்சு நான் என்ன வழி சொல்கிறது யார் நீ இருந்தால் கேவி கேவி அழுது எனக்கு ஒரு வழி சொல்லுங்கள் எனக்கு ஒரு பயந்துட்டேன் உள்ளே வந்துச்சு நடு காலில் ஓன் கதறி எனக்கு ஒரு வழி சொல்லுங்க வந்து கையில் குழந்தை சார் திரும்பி பார்க்குறேன் என் ஒய்ஃபு நேராக போய் பெட்ரூவை உள்ளே போய் டமான்னு ஒரு மூடு மூணு தான் கோவத்தில் அதை பார்த்துட்டு இதை பார்க்குறான் அண்ணா அப்படின்ச்சு அட லூஸு அதை முதல்ல சொல்லி தொலைக்க வேண்டியது அவள் உள்ளே போயிட்டா கேட்டதோ கேட்கலையோ எனக்கு ஒரு வழி சொல்லுங்கச்சு இன்னம்மா பிரச்சனை என்ன ஒன்றும் இல்லை நம்ம ஹீரோ வாட்ச்மேன் அவங்க ஒய்ஃபு அவன் சம்பளம் வாங்கிட்டு கொடுக்க மாட்டானா எல்லாத்தையும் குடிச்சிடறானான் அதனால் இந்தம்மா ரெக்குவஸ்ட் என்னன்னா அடுத்த இருந்து சம்பளத்தை என்கிட்ட கொடுங்க அவர்கிட்ட கொடுக்காதிங்க இந்தம்மா நான் சொன்னேன் அந்த மாதிரிலாம் ஒன்றும் முடியும் எனக்கு ஏற்கனவே எரிச்சல் அதெல்லாம் முடியாது யார் ஒர்க் பண்ணுறாங்கங்கோ அவங்கக்கிட்ட தான் ஒன்று செய் ஒன்றாந்தேதி நான் சமணம் கொடுக்குறப்போ டைமு பார்த்துக்கோ எட்டு மணிக்கு நீ வந்துடு உன் எதிர்க்க அவங்க கொடுக்குற அப்படியே பிடிங்கிக்கோ ஏன்னா எங்கள் வீட்டில் அப்படி தான் பண்ணுறாங்க சரியா அதுக்கு குடிக்கணும்னு ஒன்றும் இல்லை ஒய்ஃபுன்னு இருந்தால் அப்படி தான் பண்ணுவாங்க போ போ அப்படின்னு சார் அது போயிடுச்சு சார் திரும்பி பார்க்குற கதவு தந்து என் ஒய்ஃபை ஒரு சூட் கேஸு என் பையன் பிடிச்சிட்டு எனக்கு ஒரு வழி சொல்லுங்கள் வந்துச்சு அன்னைக்கு ரிசைன் பண்ணேன் சார் உண்மையிலே பதவி பதவி உண்மையிலே கஷ்டம் அதை ஒழுங்காக நடத்திட்டாதான் உங்களுக்கு பெரிய வெற்றி